ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனல் வந்து தந்தன் வழி. எல்லோரும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணோன்னே தமிழில் வந்து ஓமுதானே டைப் பண்ணேன்.
ஓம் முருகா, குருமுருகா, அருள்முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாசரனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா.
ஓமுருதா, துருமுருதா, அருள்முருதா, ஆனந்தமுருதா, சிவசக்தி பாலதனே, சண்முதனே, சடாசரனே, என் வாழ்க்கையிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் I'm த்ரீம் வேல் காக்க சுவாஹா.
இந்த முருகப்பெருமானுடைய மந்திரத்தை நம்ம தினமும் உச்சரிப்பதால் நமக்கு என்ன பலன் அப்படின்னா, நாக்கில் நம்மளுடைய நாவில் சத்திய வாக்கு பிறக்கும். அதாவது உண்மையான வார்த்தைகளை நாம் பேசுவோம். அதே போல் நேர்மறையான எண்ணங்களும் நற்செயல்களும் அதிகரிக்கும். நம்முடைய உள்ளத்தில் நேர்மறையான எண்ணங்கள் நமக்கு வரும். எதிர்மறைங்கிற வார்த்தைக்கே இடம் இருக்காது. ஸோ முருகப்பெருமானுடைய இந்த மந்திரத்தை உச்சரிக்க உச்சரிக்க நமக்கு நல்ல பாசிட்டிவ் எண்ணங்கள் தான் மனசில் வரும். இந்த மந்திரம் வந்து நம்மளுடைய வாக்கிலும் நம்மளுடைய சிந்தை, அதாவது நினைவிலும் இருந்து முருகப்பெருமானின் பாதுகாப்பை அளிக்கும். நம்ம தினமும் இதை உச்சரிக்க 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 முருகப்பெருமானுடைய பாதுகாப்பு நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் என்னன்னா, செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் குருவின் அருள் பெற விரும்பும் பக்தர்கள் இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். செவ்வாய் தோஷம் உள்ளவங்க வந்து தினமும் இந்த மந்திரத்தை உச்சரிப்பதால் செவ்வாய் தோஷத்தில் அத அதனால் வரக்கூடிய பாதிப்புகள் விலகி போகும். அப்படி உள்ளவர்கள் இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். குருவின் அருள், குரு பெரும குரு பெருமானின் அருள் கிடைக்க வேண்டும் என்று விரும்புபவர்கள் இந்த மந்திரத்தை இந்த மந்திரத்தை நாம் தினசரி உச்சரிப்பதன் மூலம் முருகப்பெருமானின் திருவருளை முழுவதுமாக நாம் பெற முடியும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க.